இருக்கின்றதுன்னா ஆட்சி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு குறைவா இருக்கு இந்த பதினேழு புயல்கள்ல பதினோரு புயல்கள் வலுவற்ற புயல்களாக இருக்கும் ஆறு புயல்கள் மிக வலுவான புயல்களா இருக்கும் அதாவது இந்த விரோதி வருட பஞ்சாங்கத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தமிழ் வருடத்துல பதினேழு புயல்கள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சு கொடுத்துருக்கோம் இந்த பதினேழு புயல்கள்ல பதினோரு புயல்கள் வலுவற்ற புயல்களாக இருக்கும் ஆறு புயல்கள் மிக வலுவான புயல்களா இருக்கும் இந்த அதாவது தென் கிழக்கு நாடுகள்ல அதிக சேதமும் தென்மேற்கு நாடுகள்ல சேதம் குறைவாகவும் உலகத்துல எல்லா நாடுகளும் அழிவை சந்திச்சாலும் வருடம் ராசியில திருவாரூர் நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால நமது இந்திய தேசத்துல அழிவு குறைவுதான் அப்படிங்கறத தெளிவா கணிச்சு கொடுத்திருக்கோம் மழையினுடைய அளவு அப்படின்னு பார்க்கும் போது எங்கெல்லாம் மழை பெய்யுமோ அங்கெல்லாம் மழை குறைவா பெய்யும் இந்த வருஷத்துல எங்கெல்லாம் மழை அதிகமா பெய்ஞ்சுட்டு இருக்குதோ அங்கெல்லாம் குறைவாகவும் எங்கெல்லாம் குறைவா பெய்யுமோ அங்கெல்லாம் மழை அதிகமாகவும் பெய்யும் அப்படிங்கிற கணிதத்தையும் கொடுத்துருக்கோம் இன்னும் இந்த வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த விலைவாசியுமே நிலையானதா இருக்காது அதிக ஏற்றங்களோடும் அதிக இறக்கங்களோடுமே இருந்துட்டு இருக்கோம் உதாரணத்துக்கு ஒரு காய்கறி கூட ஒரு கத்திரிக்காய் கூட ஒரு பத்து ரூபா விலையில இருந்துட்டு அதே விலையில இருக்காது அது டக்குன்னு ஐம்பது ரூபா கிலோ போகும் மறுபடியும் இருபது ரூபா கிலோ வரும் அஞ்சு ரூபாய்க்கு கூட வரும் விலை மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிக ஏற்றம் இயக்கம் இறக்கே இருக்கும் அப்படிங்கறதையும் நம்மளுடைய பஞ்சாபத்துல சிறப்பாக கணிச்சு கொடுத்துருக்கோம் பெருமையோடு தெரிவிச்சுக்கோம் எங்களுடைய கணிதப்படி என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஆட்சி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு குறைவா இருக்கு வாய்ப்பு குறைவா இருக்கு ஏன்னா நிலையான விஷயங்கள் தான் நடக்க போகுது புதிய மாறுதல்கள் இல்லை அப்படிங்கறதை நாங்க கொடுத்திருக்கோம் எல்லா இடத்துலயுமே மாநிலத்திலேயாவட்டும் மத்தியத்திலையாகட்டும் வேறு பெரிய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு தினசரி வீட்டில் <rôle Keith kilowatt universalide> <beas> மல்லிகை பூ போய் சாமி படத்துல வச்சுட்டு உங்களுடைய பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கால தினசரி சாயங்கால நேரத்துல அவங்க காலை போட்டு ஆசீர்வாதம் வாங்குற ஒரு சிறந்த பரிகாரம் பெரியவங்க இது மதம் சார்ந்தது அல்ல நீங்க உங்க பெரியவங்க யாராவது இருக்கலாம் நீங்க கிறிஸ்தவரா இருக்கலாம் இஸ்லாமியரா இருக்கா மல்லிகை பூ வாங்கிட்டு போய் வீட்டை வச்சு அது வந்து சுத்துற பெண் மல்லிகை போடுகிற சுத்துற பெண் உங்களுடைய அம்மா அவங்களும் பெண் அவங்க மாலை இரவு பேன் இரவு வரை சந்திரநாதக்கு மதுவும் பெண் வீட்டுல வச்சுட்டு உங்களுடைய பெரியார்கள் காலத்தொட்டு வணங்கி எனக்கு வந்து பத்தாவது வருஷத்துல நாங்க ஆக நாங்க